வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்காச்சோள விலை விவரங்கள். அந்தியூரில் பதினோராயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சின்ன சேலத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் இருபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அரியலூர் மார்க்கெட்டில் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பத்தொன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கங்கவல்லியில் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் ஏழாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் பத்தாயிரத்தி இருநூறு கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் ஐநூற்றி எழுபது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி இரண்டு ரூபாய் முப்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூரில் இரண்டு லட்சம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் பதினாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் ஐயாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் பதிமூணு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் இருபதாயிரத்தி எட்நூத்தி பத்து கிலோ ஹைபிரிட் ரெட் மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.